Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வான்கோழி பிரியாணி. எப்பவும் ஒரே மாதிரி மட்டன், பீஃப், சிக்கன்னு பிரியாணி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வான்கோழியில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வான்கோழி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். வான்கோழி பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம கறியை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்காக நல்லா கறியை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல உப்பு காரம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கிடலாம். இதே இது நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு 6-7 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பூண்டினுடைய அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரி பார்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட எனக்கு இது வேக வைக்கிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. வான்கோழிக்கறி நம்ம கோழிக்கறி மாதிரி இருக்காது, அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ பாருங்க, ஒரு 40% அளவுக்கு இதை மாதிரி நம்மளுக்கு குக்காய் வந்திருக்கு. 2-3 முறை நம்ம இதை மாதிரி மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கறி பீசஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா வெந்து வந்துச்சுன்னா நல்லா சின்னதாக சுருங்கி வந்தது மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்க, ஒரு 45 நிமிஷம் ஆயிருக்கு. கறி பீசஸ் எல்லாம் நல்லா நம்மளுக்கு சூப்பராக குக்காய் வந்திருக்கு. ஒரு 80-85% அளவுக்கு குக் ஆகுறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கறி பீசஸ் எல்லாம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த சூப் இருக்கு இல்லையா, இதை அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி அளந்து ஊற்றும் போச்சுல அது கூட இதை கலந்து ஊற்றிடலாம். இப்போ அடுத்ததாக பிரியாணி பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 கிராம்பு, 5-6 ஏலக்காய், ஒரு 3-4 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, ஒரு ஜாதிபத்திரி, கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதில் கிராம்பு ஜாதிபத்திரிலாம் நீங்கள் அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதனுடைய வாசனை அந்த பிரியாணியில் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். இது எல்லாம் கருக விட்டுறாதீங்க, நல்லா பொரிஞ்சு வரவும். இதில் பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி 2 நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பல்லாரியை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நீங்கள் நல்லா பொறுமையாக இருந்து அதனுடைய கலர் வந்து முழுமையாக சேஞ்ச் ஆகிறதண்டிக்கும் இதை நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அப்பவுமே சொன்ன மாதிரி தான் அந்த பூண்டினுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும் போச்சுல 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க.
பாத்திரத்தில் அடி பிடிக்காதபடி அதனுடைய பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நீங்கள் 10 11 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ இதை ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். நல்லா இப்போ பச்சை மிளகாவையும் நம்ம ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக தக்காளி பழம் சேர்த்துடலாம். நான் மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி பழம் ஒரு 3 எடுத்திருக்கிறேன். நல்லா பழுத்ததாக பார்த்துக்கோங்க. தக்காளி பழம் நீங்கள் அதிகமாக சேர்த்தீங்கன்னா தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான அளவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தையும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் எல்லாம் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை, புதினா தழைகள் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தழைகளாக பார்த்துக்கோங்க. இதில் புதினா தழைகளை காட்டிலும் கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். அதாவது ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது, ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் இதில் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் பிரியாணி மசாலா இல்லைன்னா ஒரு பிரச்சனை இல்லை, 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக பெருஞ்சீரகத்தூள் சேர்க்க மிஸ் பண்ணிடாதீங்க, அதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது மாதிரி இதை கருக விட்டுறாதீங்க. தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிரை நல்ல ஸ்பூனை வச்சு நான் அடிச்சுட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அப்படியே சேர்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியானது மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் தயிர் சேர்க்கணும். தீயை அதிகமாக வச்சுட்டு தயிர் சேர்க்கக்கூடாது. இப்போ தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுங்க. அதில் தெர தெரையாக இல்லாத அளவுக்கு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்க, அந்த மசாலா எல்லாம் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த கறி பீசஸ் எல்லாம் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. அதாவது அந்த சூப்பை தனியாக வச்சுட்டு இந்த கறி பீசஸை மட்டும் போட்டு இந்த மசாலாவோட ஒரு 6-7 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இன்னுமே அதில் உப்பு காரெல்லாம் பிடிச்சி அதை சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, நான் அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்தோம்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இதை நல்லா ஒரு 3-4 முறை கழுவிக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு 30 நிமிஷம் ஓட நம்ம ஊற வச்சுக்கிடலாம். தண்ணியோட ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. கறி பீசஸ் எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. பார்க்கறதுக்கே செம்மையா இருக்குல்ல, வாசனையும் கம கமன்னு இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம இது கூட அளவு தண்ணி சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால 1க்கு 1.5 சேர்த்துருக்குறோம். மற்றபடி வேற அரிசினா உங்களுக்கு அளவு தண்ணி வந்து மாறுபடும். ஏற்கனவே நான் நிறைய பிரியாணி ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் 1 கப் எடுத்துருக்கிறதுனால 1.5 கப் அளவுக்கு அந்த சூப்பையும் தண்ணியும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு உப்பு காணலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு நம்ம கறி வேக வைக்கும் போச்சுலையும் போட்டிருக்கிறோம். நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். அதாவது அப்போ தான் நம்மளுக்கு அந்த அரிசிலாம் வெந்து வரும்போதுலாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கும். அதனால பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி சேர்க்கலாம். இப்போ நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும் போச்சுலையும் நமக்கு அதில் கொஞ்சம் கூட கொதி நிற்காத அளவுக்கு தக தகன்னு கொதி வரும் பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம கழுவி ஊற வச்சு வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கிடலாம். அரிசியை சேர்த்த உடனே அங்கே ஒரு கிண்டு இங்கே ஒரு கிண்டுன்னு போட்டு அதை நொறுக்கி தள்ளிடாதீங்க. அரிசி போட்ட உடனே சாஃப்டாக அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. அரிசி எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பராக கலந்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு 7-8 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி கொஞ்சம் நிற்குது. இப்போ நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் மூடி போட்டு ஒரு 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் குக் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா பழுத்த பழமாக இருக்கிற எலுமிச்சை பழம் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் சாறை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் மேலாட்டு அப்படி விட்டுருங்க. நல்லா ஒன்னோட ஒன்று அரிசி ஒட்டாமல் வரும். இந்த சமயத்தில் நெய் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். அப்படி சேர்த்தாலுமே அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அந்த அரிசி வந்து மாய்ஸ்சரைசராக இருக்கும். பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா அந்த தண்ணி எல்லாம் அரிசி நல்லா உள்ளே இழுத்துட்டு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். இப்போ அரிசி கொஞ்சம் வெந்தும் வேகாமலும் இருந்தது மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக தம் போட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாதம் உதிரி உதிரியாக வரும். இந்த தம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே தனியாக ஒரு தோசைக்கல்லை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த தோசைக்கல்லை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். அதுக்கு மேலே வெயிட் ஏதாவது தூக்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் போடுற மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டுக்கோங்க. இது தீ கம்மி பண்ணி வச்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் உடனே திறந்தாலும் சரி, இல்லை சர்வ் பண்ணும் போச்சுல திறந்தாலும் சரி. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு உடனே திறந்து காமிக்கிறேன். எவ்வளோ பெர்ஃபெக்டாக அந்த வான்கோழி பிரியாணி நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. சாதம்லாம் ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்குது பாருங்க. இது நீங்கள் சூடாலாம் எடுத்தீங்கன்னா சில சமயத்தில் ரொம்ப அப்படி குழஞ்சது மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டலை, கறி பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு. வாசனை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரியே மட்டன், பீஃபு, நம்ம கோழிக்கறி அதை மாதிரி எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணாமல் ஒரு முறை வான்கோழி கறியில் நீங்கள் பிரியாணி பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே அளவுகளோட ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் பச்சடி வச்சுருக்கிறோம். அதையும் நான் எப்படி செஞ்சுருக்கிறேன்னு காமிக்கிறேன். நீங்கள் வெங்காயத்தை உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அதை மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. இதில் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றா இருந்தால் அது கூட சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன கேரட்டை தோல் நீக்கிட்டு துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கிடலாம், தயிரும் சேர்த்துக்கிடலாம். இப்போ கடைசி கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளும் தூவிக்கோங்க. இதே இது உங்கள்கிட்ட வெள்ளரிக்காய் இருந்தால் கூட அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வேக வைக்கும் போச்சுல அதை நல்லா கழுவி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கறதுனால அந்த முட்டை வந்து நம்மளுக்கு உடையாம அதை உரிக்கும் போச்சுல நம்மளுக்கு ரொம்பவே லகுவாக இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா கொதி வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெது வெதுப்பாக வரவும் அந்த தண்ணியை கொட்டிட்டு நீங்கள் சாதா தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இதை மாதிரி உடச்சி எடுத்தீங்கன்னா முட்டை நம்மளுக்கு நல்லா உடையாம இதை மாதிரி கிடைக்கும். சூப்பராக பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இதோட பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் 65 ரெடி பண்ணியிருக்கிறேன், பாயாசம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை நான் அடுத்தடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.